மக்கள் அதிகாரத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை காலை முதல் சிறப்பான முறையில் நடத்திவிட்டு ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியையும் வைத்து அனைத்து கட்சியினுடைய ஜனநாயக அமைப்பினுடைய நிர்வாகிகளையும் தலைவர்களையும் வரவழைத்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை மதுரை Tamilnadu திரும்பி பார்க்க அளவுக்கு மக்கள் அதிகாரம் இன்று அரசியல் கட்சியாக உதயமாகின்றதை நிரூபித்த அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில இணைச் செயலாளர் ரவி அவர்களையும் மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்று நாம் அனைவர் மீதும் ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாக வேண்டுமென இறைவனிடம் பிரார்த்தனை செய்து என்னுடைய சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, இன்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் அதிகாரத்தினுடைய அமைப்பினுடைய கொள்கையானது கார்ப்பரேட்டை வீழ்த்துவோம், காவி பாசிசத்தை ஒடுக்குவோம், நாட்டை விழுங்குகிற இந்த கார்பரேட்டிலிருந்து நாம் எதிர்த்து நின்று போராடுவோம் என்ற கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் மக்கள் அதிகாரம் அமைப்பு. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்தான்னு நினைக்கிறேன். அப்படி ஆரம்பித்த இந்த மக்கள் அதிகாரம் அமைப்பு அவர்களுடைய கடுமையான உழைப்பை நான் என் கண்ணால் பார்த்திருக்கின்றேன். அந்த அளவுக்கு அதனுடைய தோழர்கள் ஒரு ஒரு பிரச்சனையும் ஆழமாக சிந்திச்சு அதை மக்கள் மத்தியில் கொண்டு போவாங்க. அந்த அடிப்படையில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி ஆறை பாதுகாக்க வேண்டும் என்பது அதற்கு ஒரு ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார்கள். ஏன்னா அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய தருணம் இருக்கின்றது. திருச்சி கல்லணையில் பாத யாத்திரையை தொடங்கி நாகை மாவட்டம் பூம்புகார் வரை நடையாக சென்று மக்களுக்கு நோட்டீஸையும் மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்திய இயக்கம்தான் மக்கள் அதிகார அமைப்பு.
அதே போன்று விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனையா, இவங்க சிந்திக்கிறது எல்லாம் கார்பரேட்டை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், அடிமட்ட மக்களை மட்டுமே சிந்திப்பார்கள். ஏன்னா அவர்கள்தான் நாட்டினுடைய வளம், அவர்கள்தான் நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்பதை உணர்ந்து விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னா, அவங்களுடைய விவசாய நிலங்கள்லாம் தரிசாகுது, விளை நிலம் வாங்கின கடனையெல்லாம் அடைக்க முடியலை, விவசாயிகள் பூரா தற்கொலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமை. அதற்காக அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் இத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து விடக்கூடாது என்பதற்காக தஞ்சையில் ஒரு மாநாடை நடத்தினார்கள். அந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய சம்பந்தப்பட்டவங்களை பூரா கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுத்து, அவர்களும் இனியும் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கின்றது, இது போதும் இல்லை, உங்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னவர்கள் தான் இந்த மக்கள் அதிகார அமைப்பு. அதே போல முழுக்க முழுக்க கார்பரேட் எந்த வடிவத்தில் வந்தாலும், அதே போல பாசிசம் காவி எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை நேருக்கு நின்றாக நின்று எதிர்க்கக்கூடியவர்கள் தான் இந்த மக்கள் அதிகார அமைப்பு. இப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல இஸ்லாமியர்களுக்கு சிஏ சட்டம், என்ஆர்சி சட்டம், என்பிஆர் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அதற்காக ஒரு வார்த்தையை உபயோகிச்சாங்க, அது இன்னும் என் மனசுல நிக்குது. என்ஆர்சி வேண்டாம், என்பிஆர் வேண்டாம், கல்வி, வேலை, ஜனநாயகம் வேண்டும், அஞ்சாதே போராடு என்று யாருக்கு சொன்னார்கள்? இஸ்லாமியர்களுக்கு சொன்னார்கள். அப்ப பாருங்க, விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்புன்னாலும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்புன்னாலும் அந்த கோஷத்தை பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட கோஷம்னு. அப்ப என்ன சொல்ல வராங்க? நீங்கள் போராடுங்கள், உங்களுக்கு துணையாக மக்கள் அதிகாரம் நிற்கும், இஸ்லாமியர்களுக்கு துணையாக நிற்கும் என்பது அந்த சட்டம் கொண்டு வந்தவனே அறிவிப்பு செஞ்சாங்க. அந்த மாதிரி அந்த தலைப்புல ஒரு மாநாடே நடத்தினாங்க. அதே போல தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டுக்காக அந்த ஆலையை வந்து திறப்பதற்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் போட்டி போட்டு வந்தாங்க. அதற்காக அங்கு கூடின மக்களோடு மக்கள் அதிகார இயக்கமும் களம் கண்டு அவர்களுக்கு முழு துணையாக நின்று அதையும் வெற்றி கண்டவர் தான் இந்த மக்கள் அதிகார மேடை.
அதே போல மதுரையில் ஏற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்துச்சு? எண்ணூறு ஆண்டு காலமாக சிக்கந்தர் பாதுஷா என்ற அந்த தர்காவில் ஆடு கோழி அறுத்து இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் அங்கு சென்று தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய திருமணம் கொடுத்து திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை ஒரு நேர்த்தி கடனா நேர்ந்துக்கிடுவாங்க. அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. திருமணம் பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு வருஷம் ஆகுது, அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதை நேர்ந்துக்கிடுவாங்க அங்கே சிக்கந்தர் பாதுஷா தர்கால போய். அது யாரு? இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் அங்கே போய் அந்த நேச்சையை வந்து ஒரு ஆடை வெட்டி ஒரு கோழியை வெட்டி அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த குழந்தை பிறந்தவனைய அந்த குழந்தைக்கு அங்கே வச்சு பேர் வச்சு இது ஒரு எண்ணூறு ஆண்டு காலமாக வழிமுறை நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அந்த நம்ம ஆதி திராவிடர் தலைவர் ஜக்கையன் அவர்கள் தோழர் சொன்ன மாதிரி எல்லா இடத்திலையும் அந்த பாசிசவாதிகள் நூறு ஆண்டுகளாக அதிகாரத்தில் அந்த அதிகாரிகளாக இருக்கின்றார்கள். அதே போலதான் மதுரையும் இருப்பார்களோ என்று நம்மளுக்கு தோணுச்சு. ஏண்டா அந்த சம்பவம் இங்கேயும் வந்துட்டாங்களா அப்படின்ற அந்த வடிவேல் சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஒன்று தோணுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆடு வெட்டுறதையும் கோழி வெட்டுறதையும் இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை தடையாகவே வைத்து கொண்டு இருக்கின்றது. அப்பதான் மக்கள் அதிகார தோழர்களை நான் நேரடியாக பார்த்தேன். காரணம் என்னவென்றால் அனைத்து இயக்கங்களும் அதற்காக போராடணும். ஆனால் பாசிசவாதிகள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், முருகன் மலையை காப்போம் வாருங்கள் என்று சொன்னவுடனே இந்துக்கள்லாம் பயந்துட்டாங்க. ஒருவேளை முருகன் மலையை எதுவும் இஸ்லாமியர்கள் வேற மாதிரி எடுத்துட்டு போறாங்களோ அப்படின்னு சொல்லி. அது இல்லை, முருகன் வேறு, சிக்கந்தர் பாதுஷா தர்கா வேறு என்பதை இந்த மக்கள் அதிகாரத்தை கொண்ட அந்த சகோதரர்கள் தோழர்கள் நோட்டீஸ் அடிச்சு புத்தகமா அடிச்சு அதுல உள்ள விளக்கத்தை அங்கே உள்ள இந்து மக்கள்கிட்ட நேரடியாக களத்தில் கொண்டு போய் கொடுத்து அதை புரிய வைத்தனுடைய விளைவுதான் காரைக்குடியிலிருந்து வந்த எச் ராஜாவால் திரும்ப ஓட முடிஞ்சே தவிர திரும்ப அடுத்த கட்ட போராட்டத்தை இங்கு நடத்த முடியல. உண்மையா இல்லையா? அடுத்த கட்ட போராட்டத்தை பனங்காநத்தத்தில் அறிவிச்சு சென்றாங்களா இல்லையா அவங்க? ஆனால் நம்மள நம்மள மாதிரியான இந்த இயற்கை இயற்கையாவே நம்மகிட்ட இருக்கு. அந்த இந்து மக்களை உணர வச்சதுனால தான் எல்லா மக்களும் சேர்ந்து கலெக்டர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணோம், மனு கொடுத்தோம். எங்களுக்குள் எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்க இந்த விஷயம்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
அப்படின்றதை நம்ம மனு கொடுத்து இன்னைக்கு ஒரு அமைதி பூங்காவாக இந்த மதுரை மாநகரை நாம் வைத்து கொண்டு இருக்கின்றோம். அந்த அளவுக்கு மக்கள் அதிகாரத்தினுடைய வேலை என்பது சாதாரணமாக வேலை இல்லை. ஒரு நபர் ரெண்டு பேர் நோட்டீஸ் கொடுத்தாங்க மதுரையில். இன்னைக்கு மகாலில் ஆயிரக்கணக்கான பேரை உட்கார வச்சிருக்காங்க. நாளைக்கு பல அரசியல் கட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. கண்டிப்பான முறையில் இந்த மனித குலத்துக்கு எதிரான இந்த பாசிச சக்தியான இந்த மோடி அரசை விரட்டி அடிப்பதற்கு இந்த மக்கள் அதிகாரம் கண்டிப்பாக துணை இருக்கும் என்று நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பு கொடுத்த மக்கள் அதிகார அமைப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகின்றேன்.